வணக்கம், என் பேர் முத்தையா நடராஜ். யூஎஸ்எல் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த கிளாஸில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். இந்த கோர்ஸ் இவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அதே போல் எல்லா குருமார்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக உமா வெங்கட் மேடம், ஃபஸ்ட் கிளாஸ் இருந்தது கிளாஸ் இந்த ஒவ்வொரு கிளா ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு நாளும் தெளிவாக எந்த டவுட்டும் வராதபடி ரொம்ப அற்புதமாக சொல்லிக் கொடுத்தீங்க. மனமார்ந்த நன்றிகள் மறுபடியும். அதே போல் சாந்தகுமார் சாரும் சாந்தி தேவி மேடம், எல்லா குருமார்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். கிளாஸ் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக சொல்லிக் கொடுத்தீங்க. கேள்வி கேள்வி எனக்கு சில டைம் வரவே இல்லை. பா பார்த்தோன்னையும் நல்லா நீங்கள் சொல்லிக் கொடுத்த விதம் பார்த்தோன்னே எல்லாமே புரியிறபடி ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் இந்த அட்வான்ஸ் கிளாஸ் ஸ்பெஷல் வந்து இந்த சாஃப்ட்வேர், ஸோ இந்த சாஃப்ட்வேர் வடிவமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இது எப்படி எவ்வளோ எஃபோர்ட் போட்டு எவ்வளோ நாள் வேலை பார்த்தாங்க, எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க தெரில. பட் இப்படி ஒரு சாஃப்ட்வேர் கொடுக்கணுன்ட்டு எங்களோட லைஃப்பை ரொம்ப ஈஸியாக்குனேன். ரொம்ப கேல்குலேஷன்ஸ்லாம் கம்மி பண்ணி பார்த்தோன்னே ஒரு ஜஸ்ட் டேட் அண்ட் டைம் போட்டு அடுத்த மூமெண்ட் வந்து இந்த என்ன அடுத்த பதிமூணு மணி நேரத்தில் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற வரைக்கும் பார்த்த ரெண்டாவது செகண்ட் நமக்கு புரிகிற அளவுக்கு இந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது this is not இது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. இது எப்படி இவ்வளோ தூரம் எங்கள் கொடுத்து வச்சுருந்தா சொல்லணும். ரொம்ப லக்கி நாங்கள்லாம் இந்த டைமில் ஐயா ஐயா கிட்ட இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் வாங்கி அதனுடைய பலனை அனுபவிக்கிறது, கூட இருக்கிறவங்களுக்கும் அதை கொடுத்து அவங்களையும் அவங்களுக்கும் நல்லது பண்ணுறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது pothuvudaimoorrthy ஐயானால தான் முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கு மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப அற்புதமான சாஃப்ட்வேர். இது எல்லாருக்குமே போய் சேரணும். இப்போ இருக்க ஐடி வேர்ல்டில் நிமிஷத்தில் எல்லாமே அப்ளிகேஷனாக வந்துருச்சு. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது இது எல்லாருக்குமே புரியணும் முதல்ல. ஸோ இந்த கிளாஸ் வந்து நம்ம அத்தனை அத்தனை பேருக்கு கூட எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலியில் உலகத்தில் இருக்க எல்லாருமே படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எல்லா லாங்குவேஜில் எல்லா மொழி தெரிஞ்சவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். ரீசன் என்னென்னா, இது வந்து இது ஒரு வாழ்வியல் முறை. இது ஜ ஜாதகம் ஜோசியம்ங்கிறத தாண்டி இது ஒரு ஒரு மனுஷனோட லைஃப்பில் எப்படி ஏன் எதுனால நடக்குது, என்ன என்ன நம்ம பண்ணோம், ஏன் இப்படி வருதுங்கிறத வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி இருந்தால் எனக்கு என்னோட சின்ன ஆசை, இந்த விஷயம் எல்லாத்துக்கும் போச்சுன்னா உலக வேர்ல்டு வாருங்கிறதே வராது. ஒரு நாட்டோட இன்னொரு நாட்டு சண்டை அந்த மாதிரி விஷயம் கூட வராதுன்னு எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. அது சரியா என்னன்னு தெரில, ஆனால் இது எல்லாருக்கும் போய் சேரணும். அதுதான் என்னுடைய பெரிய ஆசை. ஏன்னா இது உலகத்தில் இருக்க மக்கள்கிட்ட எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா வாருங்கிற ஒரு பேச்சே பேச்சு கேட்டவங்க இப்போ ரீசெண்டாக நடக்கிற வாரெலாம் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இனிமேல் உலகத்தில் வரக்கூடாது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வரணும். ஸோ இது ஒரு பெரிய விஷயமா கொண்டு போகணும், உலகம் பூரா எல்லாத்துக்கும் இது பரவணும். ஸோ இது இது இதோட இப்போ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே ப பகிர்றதை விட மற்ற மற்ற ஊர்லேயும் மற்ற நாடுகளுக்கும் இது போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். இன்னொரு விஷயம், இந்த கிளாஸில் ஐயா கொடுக்குற கடைசியாக கொடுக்குற ஒவ்வொரு டிப்ஸும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. முக்கியமாக இப்போ ரீசெண்டாக நான் அந்த கிளாஸில் ஒன்று சொன்னார், ஏழாம் பாவம் ரெண்டாம் பாவகம் கனெக்ட் பண்ணி ஒரு டிப்பு கொடுத்தாரு. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது எப்படி அது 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 ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பேஸ் வந்து ஏழாம் பாவகம் மாதிரி தான் எனக்கு ஒரு ஒரு கட்டத்தில் அதை அது தப்பாக சரியான்னு தெரில, பட் ஏழாம் பாவகம் ரொம்ப முக்கியமாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா மூலாதார சக்கரம் இருக்கிறது வந்து அந்த அடிவயிறு பகுதியில் அந்த மாதிரி வரும்போது அப்போது அதுதான் பேஸ், அங்கேருந்து தான் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒதுக்கிங்கிற போது அது நம்ம பேச்சையும் ரெண்டாம் பாவத்தையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வரும்போது இது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சது. இது ரொம்ப அற்புதமான விஷயம். ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ விஷயம் இருக்குது. அது pothuvudaimoorrthy கிட்ட வந்து நிறைய கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதை அட்வான்ஸ் கிளாஸ் இன்னும் ஜாதகம் நிறையா பார்க்கணும். ஜாதகம் எனக்கு பார்க்கறதுக்கு இப்போது ஒர்க் ரிலேட்டட் ப்ரெஷர் இருக்கிறதுனால என்னால் ரொம்ப ஜாதகம் பார்க்க முடியல. பட் அட்வா அட்வான்ஸ் டூ கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அவங்க சொன்ன மாதிரி முந்நூறு ஜாதகம் நானூறு ஜாதகமாவது பார்த்துட்டு அடுத்து கண்டிப்பாக அட்வான்ஸ் கிளாஸ் பார்த்து இது ஒரு ஏழு ரெண்டு பாவத்துக்கே இவ்வளோ பவர்னால் மற்ற எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ அற்புதமாக இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் மற்றவங்க லைஃப்பில் பாசிட்டிவாக மாற்ற முடியுங்கிறத நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது தொடரணும். இது மாதிரி நிறைய எல்லோரும் படிக்கணும். அதை படித்த உலகம் பூரா இந்த சாஃப்ட்வேர் இந்த ஐடியா வந்து எல்லாருக்கும் பரவணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இதை இப்போ நமக்கு அமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy அவருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். Thank you.